வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செவ்வந்தியின் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலங்கள். குருந்தூர் மலைக்கும் மகாவம்சத்துக்கும் தொடர்பு புனையப்பட்ட காட்சி பலகைகள் தொடர்பில் கடும் கண்டனம். ஜனாதிபதியை நோக்கி சரமாரி கேள்வி எழுப்பிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இஷாரா செவ்வந்தி மீதான விசாரணைகள் தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல். சங்குப்பிட்டி பாலத்துக்கருகில் சடலமாக மீட்கப்பட்ட பெண், சந்தேக நபர்கள் கைது. அர்ச்சுனாவுக்கு யாழில் இருந்து பகிரங்க சவால்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்து குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்தில் மறைத்து கொண்டு வந்த துப்பாக்கியை கமாண்டோ சலிந்தவுக்கு வழங்கியதாக நேபாளத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி கூறியுள்ளார். இசாரா செவ்வந்தி உட்பட குழுவினர் நேபாளத்திலிருந்து நேற்று மாலை கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டனர். இலங்கை விமானம் UL 182 விமானம் நேபாளத்தின் காத்மண்டுவிலிருந்து நேற்று மாலை 6:55 மணிக்கு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த குழுவினர் மேலதிக விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவில் பாரப்படுத்தப்பட்ட இஷாரா செவ்வந்தி போலீசாரிடம் வாக்குமூலம் அளிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தில் துப்பாக்கிதாரியான கமாண்டோ சலிந்து துப்பாக்கி இடுப்பில் சிறையை கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்துக்குள் சென்று சட்டத்தரணிகள் அமரும் இருக்கையில் அமர்ந்துள்ளார். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போது கமாண்டோ சலிந்து துப்பாக்கி எடுத்து சஞ்சீவை நோக்கி பிரயோகித்துள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதென்றும் சத்தமிட்டவாறு வெளியில் ஓடிச் சென்றதாக தெரிவித்துள்ளார். தமிழர்களின் பூர்வீக வழிபாட்டிடமான முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குருந்தூர் மலையை பௌத்த வரலாற்றுடனும் பௌத்த வரலாற்று நூலான மகாவம்சத்துடனும் தொடர்பு படுத்தி போலியான வரலாற்று தகவல்கள் புனையப்பட்ட காட்சி பலகைகள் குருந்தூர் மலைப்பகுதியில் தொல்லியல் திணைக்களத்தால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பில் அறிந்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் குருந்தூர் மலை பகுதிக்கு நேற்று நேரடியாக சென்று நிலைமைகளை பார்வையிட்டதுடன் தொல்லியல் திணைக்களத்தின் இத்தகைய கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பு செயற்பாட்டுக்கு தனது வன்மையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். குருந்தூர் மலையில் சில விளம்பர பலகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவித்தல் கிடைக்கப்பெற்றது. அதற்கமைய இந்த பகுதிக்கு நான் வருகை தந்தேன். ஏற்கனவே தமிழர்களின் பூர்வீக குருந்தூர் மலையை பௌத்த இடம் என்று விவரிக்கும் வகையில் காட்சி பலகைகள் குருந்தூர் மலை அடிவாரத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் 14ஆம் தேதி புதிதாக குருண்டி தொல்லியல் தளம் என்று தலைப்பிடப்பட்டு போலி பௌத்த வரலாறுகள் புனையப்பட்ட காட்சி பலகைகள் தொல்லியல் திணைக்களத்தால் குருந்தூர் மலை அடிவாரம், குருந்தூர் மலையின் மேற்கு பகுதி மற்றும் குருந்தூர் மலையைச் சுற்றியுள்ள பகுதிகளில் மொத்தம் 4 இடங்களில் நிறுவப்பட்டுள்ளன. இவ்வாறாக போலியான வரலாற்று புனைவுகளை இங்கு நிறுவதை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றேன். குறிப்பாக எமது தமிழ் மக்கள் இந்த குருந்தூர் மலையை அண்டியுள்ள தண்ணி முறிப்பு பகுதியில் பூர்வீகமாக வாழ்ந்து வந்ததோடு இந்த குருந்தூர் மலையில் அமைந்திருந்த ஆதிசிவன் ஐயனாரை வழிபட்டு வந்தனர். இதுவே தண்ணி முறிப்பினதும் குருந்தூர் மலையினதும் வரலாறாகவே இருக்கிறது. இந்நிலையில் இந்த தண்ணி முறிப்பு பகுதியில் பூர்வீக குடிகளாக வாழ்ந்த எமது தமிழ் மக்கள் இன்னும் மீள குடியமர்த்தப்படவில்லை. இத்தகைய ஒரு சூழ்நிலையில் தமிழர்களுடைய பூர்வீக வாரிடமான தண்ணி முறிப்பையும் குருந்தூர் மலையையும் மகாவம்சத்துடனும் பௌத்த வரலாறுகளுடனும் தொடர்புபடுத்தி தொல்லியல் திணைக்களத்தால் போலியான வரலாறு புனையப்பட்டு காட்சிப்பலகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கண்டனம் வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதியின் கட்டுப்பாட்டில் இலங்கை கடற்படை இல்லையா என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கேள்வி எழுப்பியுள்ளார். வலிவடக்கில் கடற்படை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்கும் செயற்பாடொன்று இடம்பெற்று வருகிறது. இந்த விடயம் குறித்து கேள்வி எழுப்பிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த நாட்டில் ஜனாதிபதியை விட அதிகாரம் கூடியவர்களாக கடற்படை உள்ளதா அல்லது ஜனாதிபதி யாழ் மக்களை ஏமாற்றுவதற்காக வாக்குறுதிகளை அள்ளி வழங்குகிறாரா என்ற கேள்வி பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் மக்களின் காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும், அதை எமது அரசாங்கம் செயற்படுத்தும் என்று வாக்குறுதி அளித்தார். அது மட்டுமின்றி ஜனாதிபதி வேட்பாளராக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தின் போது விடுவிக்கப்படாத பொதுமக்களின் காணிகள் தமது அரசாங்கம் பொறுப்பேற்றதும் விடுவிக்கப்படும் என்றும் வாக்குறுதி வழங்கியிருந்தார். இருப்பினும் இந்த அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் கடந்துள்ள நிலையில் மிக குறுகிய ஏக்கர் காணிகளை மட்டும் விடுவித்தமை அவர்களும் கடந்த அரசாங்கத்தைப் போல வாக்குறுதிகளை பெறுவதற்காக தமிழ் மக்களை ஏமாற்றிய நாடகமாகவே பார்க்க முடிகிறது. யுத்தம் நிறைவடைந்து பல வருடம் கடந்துள்ள நிலையில் இன்று தமது பூர்வீக நிலங்களுக்குள் மக்கள் செல்ல முடியாத நிலையில் காணப்படுகிறார்கள். அண்மையில் ஜனாதிபதி செயலகம் முன் வலிவடக்கு மீள்குடியேற்ற அமைப்பினர் மக்களை ஒன்று திரட்டி தமது காணிகளை விடுவிக்குமாறு போராட்டத்தை நடத்திய நிலையில் தற்போது கடற்படை தமது தேவைக்காக தனியார் காணியை அபகரிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட 6 சந்தேக நபர்களிடம் 3 போலீஸ் குழுக்கள் விசாரணை நடத்தி வருகின்றன. கொழும்பு நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம் தொடர்பில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நேற்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். இந்நிலையில் அவர் உட்பட 6 பேர் மீது 3 குழுக்களை கொண்ட போலீஸ் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இஷாரா செவ்வந்தி வீரசிங்க, பின்புற தேவகி, கிளிநொச்சி பளையைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா, சுரேஷ் யாழ்ப்பாணம் மிருசுவிலைச் சேர்ந்த தக்ஷி நந்தகுமார், தினேஷ் யாமந்தடி சில்வா, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கெனடி பஸ்தியாம்பிள்ளை, JK பாய் மற்றும் தினேஷ் நிஷாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சி ஆகிய 6 பேரை இவ்வாறு கைதாகினர். இதில் இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 4 கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் ஏனைய இருவர் குற்றப்புலனாய்வு பிரிவின் பேலியகொட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்துக்கு அருகாமையில் பெண்ணொருவரின் சடலம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்ட நிலையில் சந்தேக நபர்கள் இருவர் கைதாகினர். யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தாயான சுரேஷ்குமார் குலதீபா வயது 36 என்ற பெண்ணை சடலமாக மீட்கப்பட்டார். இதன்போது சடலத்தின் மீது உடற்கூற்று பரிசோதனைகளில் அவர் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்ற விடயம் தெரிய வந்தது. இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் தற்போது இருவர் கைதாகினர். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள இருவரில் ஒருவர் பெண் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கமைய அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் இளைஞர்களுடன் நேரடி விவாதத்துக்கு வர வேண்டும் என சாவகச்சேரி நகரசபையின் உபதவிசாளர் ஞானப்பிரகாசம் கிஷோர் சவால் விடுத்துள்ளார். எனவே யாழ்ப்பாண இளைஞர்கள் போதைப்பொருள் பாவனை தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக குற்றம் சுமத்தப்பட்ட அர்ச்சுனாவுக்கு அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று யாழ் இளைஞர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவித்தார். அவர் இதற்காக யாழ்ப்பாண இளைஞர்களுடன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், மேலும் முடிந்தால் யாழ் இளைஞர்களுடன் அவர் விவாதத்துக்கு வர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குற்றச்செயலோடு தொடர்புடைய இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ அச்சமடைந்துள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நாமல் தொடர்பான எந்த தகவலையும் இசாரா இன்னும் வெளியிடவில்லை. அது குறித்து நாமல் அச்சமடைய தேவையில்லை என பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட இசாரா தொடர்பாக விசாரணைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என பிரதி அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். இவ்வாறான நிலையில் இஷாராவை கைது செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடமாற்றத்தால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் ஆசிரியர்கள் மூன்றாவது நாளாக நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வடமாகாண கல்வி திணைக்களத்தால் சேவையின் தேவை கருதி என்று மேற்கொள்ளப்பட்ட ஆசிரியர் இடமாற்றம் பாரபட்சமானது என்று தாம் கருதும் நிலையில் குறித்த இடமாற்றத்தை உடன் இடைநிறுத்தி மீள கொள்ள வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். அந்த வகையில் நேற்று மதிய ஆளுநர் செயலகத்தை முடக்கி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. பின்னர் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பட்ரிக் நிரஞ்சன், வடமாகாண கல்வி அமைச்சின் பணிப்பாளர் ஜெயச்சந்திரன், வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து கல்வி நிலையங்களின் பணிப்பாளர்கள் என அனைவரும் வடமாகாண ஆளுநர் செயலகத்துக்கு அழைக்கப்பட்டு கலந்துரையாடல் இடம்பெற்றது. இறுதியாக வடக்கு கல்வி அமைச்சின் செயலாளர் பட்ரிக் நிரஞ்சன் வெளியேறிய போது போராட்டக்காரர்கள் அவரை வழிமறித்த சந்தர்ப்பத்தில் ஆளுநர் செயலகம் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வழங்கும் என்று போராட்டக்காரர்களுக்கு கூறிவிட்டு சென்றார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.